எல்லோருக்கும் வணக்கம். நீயும் நானும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணு அப்படின்னு நிறைய சினிமாவில் கூட அந்த வார்த்தைகளை கேட்டிருப்போம். அதற்கு ஏற்றாற் போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்துடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிந்துணர்வு இருக்கத்தான் செய்கின்றன. ஏற்கனவே கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ் அவர்கள் கூட திமுகவினுடைய அரசியல் வப்பாட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கேற்ப நாளைய தினம் காதலர் தினம் வர இருக்கக்கூடிய வேளையில இன்றைய தினம் திமுகவினுடைய காதலியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வேண்டுகோளை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தலைவர் வந்து சபாநாயகர் இடத்துல ஒண்ணு முறையிடுறாரு. அது என்ன விஷயம்னா, ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட ஒரு பிரச்சனை. எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்க சட்டப்பேரவையில எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கின்ற இருக்கையே மரபுல கிடையாது என்று ஏற்கனவே சபாநாயகர் அவர்கள் சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அந்த பிரச்சனை வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய தினம் சட்டமன்றத்துல கேட்கிறாரு, எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து நீங்க மாத்தணும், என்னுடைய கட்சியை சேர்ந்த RB Udhayakumar அவர்களுக்கு அந்த இருக்கையை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்துடைய முதலமைச்சர் எந்திரிச்சு நின்று சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளை தொடர்ந்து அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை நீங்க மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட சொல்றாரு. அதாவது சபாநாயகரும் அதை கண்டிப்பாக பரிசீலனை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாரு. இது எதை குறிக்குது? இத்தனை நாட்களாக திரைமறைவுல உங்களுடைய உறவு தொடர்ந்து கொண்டிருந்தது, இன்றைய பொதுவெளிக்கு வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, கடந்த காலங்களை எடுத்து பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைத்ததிலிருந்து 2021 இருந்து இன்றைய நாள் வரை எத்தனை மக்கள் விரோத போக்கை கையாண்டிருக்கிறாங்க, எத்தனை ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மருது அழகுராஜ் அவர்கள் சொன்னது போல பொங்கல் பரிசு வழங்குறதுல இருந்து, தீபாவளி பரிசு வழங்குறதுல இருந்து, பரிசு வழங்குறதுலே ஊழல், பைய வாங்கினதுல ஊழல், இனிப்பு வாங்கினதுல ஊழல். இதை எதிர்த்து ஏதாவது ஒண்ணு எதிர்கட்சி தலைவர் என்கின்ற முறையில ஒரு வழக்காவது தொடர்ந்து இருக்கிறோமா? தொடர்ந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது எந்த ஒரு வழக்கையும் தொடுக்கலன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க மீது இருக்கக்கூடிய வழக்கு, எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமான வழக்கு கிடப்புல கிடக்கு. 4800 கோடி ஊழல் செய்த வழக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கு கிடப்புல கிடக்கு. இது எல்லாம் அவங்க ரெண்டு பேருக்கும் கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்துருச்சு. ஏன் அது பொதுவெளிக்கு வருதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் சார்ந்து ஒரு அணி வந்து தமிழகத்துல ரெடி ஆயிட்டு இருக்கு. அது ஒரு மெகா கூட்டணியாக உருவாக போகிறது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்துவிடும். அப்ப அந்த அணியை கொஞ்சம் கொஞ்சமாக மட்டம் தட்டிவிட வேண்டும், வெளியில முன்னேறி வந்துவிடக் கூடாது. அதற்கு தலைமையாக இருக்கக்கூடிய OPS அவர்களை நம்ம ஏதாவது ஒரு விதத்தை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக இன்று திமுகவும் எடப்பாடி கை கொடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு 40 தொகுதியிலும் புதுச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் உங்களை நான் வெற்றி பெற செய்வேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக வாக்கு கொடுத்திருக்காரு. திமுக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு என்ன அப்படின்னா, உங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகள், உங்க முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், உங்களுடைய மாவட்ட கழக செயலர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், எந்த வழக்குமே நாங்க வந்து விசாரணைக்கு எடுக்க மாட்டோம், கிடப்புல போட்டுருவோம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதே நிலை தொடர்ந்து அவர்கள் ஆட்சி கட்டில் அமரணும், நீங்க எதிர்கட்சியாக இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழகத்துல கொள்ளையடிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டிருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அவர் சார்ந்திருக்கக்கூடிய அணி நேற்று கட்சி தொடங்கினவர்கள் கூட போட்டி போட முடியாத நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021 ஆட்சி அமைச்சர்ல இருந்து இன்னைக்கு என்ன மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க? அம்மா அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம் என்ன ஆச்சு? அதை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரா? மடிக்கணினி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கிய அந்த திட்டம் என்ன ஆச்சு? எல்லாமே கிடப்பு தானே கிடக்கு. இந்த திட்டத்தை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பத்தி தான் கேள்வி வைப்பேன், மக்கள் தேவைகளை பத்தி நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லி இருந்து கொண்டிருப்பதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அணி மெகா கூட்டணியை தமிழகத்துல அமைக்கும். திராவிட முன்னேற்ற கழக அரசை வீழ்த்தி 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெறும். 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர் புரட்சி காவலர் ஐயா OPS அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்வதை ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, ஓராயிரம் எடப்பாடி பழனிசாமி தான் தடுக்க முடியாது என்பதை தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். களத்தில் சந்திப்போம். நன்றி.